அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
நடிகர் சூர்யா அவர்களுடைய நடிப்பில் அண்மையில் திரையில் வெளிவந்த கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. பொதுவாகவே தமிழகத்தில் சூர்யா அவர்களுடைய திரைப்படம் வெளிவருதுன்னா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க எதிர்ப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்க்கும் என்கிற ஒரு சூழல் என்பது கடந்த இரண்டு வருடங்களாகவே நிலவி வருகிறது. அதற்கான காரணம் என்பது நம்ம எல்லாருக்குமே நல்லா அறிஞ்சது தான். ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தால் எழப்பட்ட சர்ச்சை என்பது இன்னும் ஆறாத வடுவாய் வன்னியர்கள் மத்தியில் இன்னும் ஊடுருவி கொண்டு தான் இருக்கிறது. இப்போ குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தை இவர்கள் மட்டும்தான் எதிர்ப்பார்கள் என்கிற சூழல் மாறி இந்த படத்தை எல்லோரும் புறக்கணிக்கிறார்கள் என்கிற சூழல் எழச் செய்திருக்கின்றது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாம் YouTube channels and then mainstream media, social medias எல்லாத்துலேயுமே கங்குவா படத்திற்கான ரிவ்யூஸ் பார்த்துருப்போம். Hundred out of seventy five percent negative reviews, twenty five percent வந்து ஏதாவது உங்கள் ஃபேன்ஸ் வந்து சரி பேசுவோம், நமக்காக ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுவோம்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனை, மேலும் வந்து புறக்கணிப்பு, எதிர்ப்புன்னு சொல்லிட்டு பல்வேறு எதிர்ப்புகள் இந்த படத்துக்கு வலுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் நம்முடைய ஜோதிகா அக்கா பெரிய புரட்சியாளர் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கங்குவா திரைப்படத்தை திட்டமிட்டு அவதூறு பரப்பி புறக்கணிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் அந்த படத்தில் சவுண்டு வருது, அதை வந்து பெரிய அளவில் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் வந்து இணையதளத்தில் பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே எடுத்து போடுறாங்க, பாசிட்டிவ் ரிவ்யூஸ் யாருமே வந்து பகிர்றதில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது ஒரு படம், அதாவது கோடிக்கணக்கில் சம்பாதித்து சம்பளம் வாங்கிட்டு நடிக்கக்கூடிய இந்த படத்தில் ஒரு விமர்சனம் வந்தாலே இவங்களால் பொறுத்துக்க முடியல. ஆனால் ஒரு இனத்தின் மீதான வலி, ஒரு இனத்தின் மீதான வேதனை இல்லாத ஒரு நிகழ்வை இருப்பது போன்று சித்தரித்து ஒரு சமூகத்தினுடைய தலைவரை இழிவாக காட்டி, ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை இழிவாக காட்டி அந்த சமுதாய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்த சூர்யா அவர்களுக்கு ஜோதிகா அவர்கள் என்ன சவுக்கடி கொடுக்க போறாங்கன்ற கேள்வி பெருசாக இருக்குது. உங்களுடைய கணவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறார், அதுக்காக எல்லாத்தையும் செய்வாரா அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது கேட்டிருக்கிறீங்களா? இந்த படத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் சத்தம் வந்ததே உங்களால் பொறுக்க முடியல. ஆனால் என் இனத்தினுடைய வலி இன்னும் ஆறாமல் இருக்குது. எம் இனத்தின் மீது நீங்கள் சுமத்திய அந்த பழி என்பது இன்னும் இங்கே கோலோச்சிட்டு தான் இருக்குது. இது காலத்தின் கட்டாயம். எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும் என்பதற்கான உதாரணம்தான் கங்குவா திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி என்பது. இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக சூர்யா அவர்களை இயக்குநர்கள் புறக்கணிப்பார்கள் என்பதுதான் உறுதி.